வணக்கம், Mridhu Lotus உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, ஆயிரம் இதழ் தாமரை எப்படி நடலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதுதான் ஆயிரம் இதழ் தாமரையோட தொட்டி, அதாவது டேங்க், 1000 லிட்டர் டேங்க் இது. இதில் எப்படி நடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல தண்ணி, மீன் எல்லாத்தையுமே நம்ம வெளியே எடுத்துக்கலாம். கொஞ்சம் பொறுமையாகவே வெளியே எடுத்துக்கலாம். மீன் பாருங்கள் நிறையா இருக்கும், சேத்துக்குள்ளேயும் இருக்கும். நம்ம அதெல்லாம் பார்த்து வெளியே எடுத்துக்கணும். ஏன்னா சேறு வெளியே எடுக்கும்போது அதை அப்படியே விட்டோம்னா மீன் செத்து போயிடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக எல்லாமே ரிமூவ் பண்ணிக்கலாம். நான் போட்டிருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா குட்டி குட்டி மீன்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பெரிய மீன்கள் கூட இந்த டேங்க்கில் வளர்த்துக்கலாம். பாருங்கள், இதில் ஒரு டியூபர் உள்ளே இருந்திருக்கு, அது எப்படி தழைஞ்சு வந்திருக்குன்னு. இதையும் மெதுவாக ரிமூவ் பண்ணிக்கலாம். நம்ம இப்படியே எடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து அந்த கிழங்கு உடஞ்சி போயிடும். சேரெல்லாம் எடுக்கும்போது மெதுவாக எடுத்து பிரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், குளத்துல இருக்கிற சேர் மாதிரியே இருக்குது பாருங்கள், உள்ளே இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நல்லா தாமரை வளரும். பாருங்கள், இதுதான் டியூபர்ஸு. எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சாச்சு. அந்த செடியும் உள்ளே வளர்ந்து வந்ததையும் பிரித்து எடுத்து வச்சுக்கலாம் இது கூடயே. அதுக்கப்புறமா நம்ம பாருங்கள், இதில் ஒரு 10 கிலோ அளவுக்கு நல்லா மக்கிய மாட்டு சாணம் உரம் போட்டிருக்கோம். 1 கிலோ அளவுக்கு சாம்பல் சேர்த்துருக்கோம். சாம்பல் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் பூக்கள் நிறைய வைக்கும். இது கூட நீங்கள் வேப்பம் புண்ணாக்கு ஒரு 1/4 கிலோ சேர்த்துக்கலாம். தேங்காய் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா அதை ஊற வச்சு அந்த எண்ணெய் எல்லாம் போனதுக்கப்புறம் நல்லா பிழிஞ்செடுத்து காய வச்சு அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆட்டுச்சாணம், மாட்டுச்சாணம், குதிரை சாணம், தொழு உரம் எல்லாமே சேர்த்துக்கலாம். நல்லா மக்கி இருக்கணும், பச்சையாக சேர்த்துடக்கூடாது. பச்சையாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்மெல் வரும். உங்கள் தொட்டியோட அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உரம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், அதிலிருந்து எடுத்து வச்ச சேர் இது ஒரு 20 கிலோ அளவுக்கு சேர் கண்டிப்பாக இதில் இருக்கும். இதில் ஒரு 15 கிலோ அளவுக்கு சேர் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அந்த டேங்க்குள்ளே கொடுத்துக்கலாம். உரம் சாம்பல் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி முதல்லயே நம்ம கலக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறம் இந்த சேரை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதில் ஒரு 15 கிலோ அளவுக்கு சேர் எடுத்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது அதோட கலர் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, கருகருன்னு இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும், அப்போ தான் தாமரை உங்களுக்கு நல்லா தழைஞ்சு வரும். செம்மண் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி அவ்வளோ சீக்கிரம் வராது, ஒரு 2 வருஷமாவது ஆகும். அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி கரு கருன்னு சேர் வரும். நீங்கள் டேங்க்கில் கொடுக்கும்போது டிஏபி, என்பிகே இது எல்லாம் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது, கிழங்கு அழுகி போயிடும். என்பிகே டிஏபிக்கு பதுவாக தான் நம்ம வந்து வேப்பம் புண்ணாக்கும் சாம்பலும் சேர்த்துருக்கோம். பாருங்கள், இந்த ஆயிரம் இதழ் தாமரை பொறுத்த வரைக்கும் நம்ம டியூபர் எடுத்தோம் அப்படின்னா 1 வீக்கில் நட்டு வச்சிடணும். அதுக்கு மேலே நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம்னா அந்த டியூபர் எப்படி ஆகுது பாருங்கள். அதனால தான் ரொம்ப நாள் நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருக்கக்கூடாது. இது இப்படியே எடுத்து நட்டாலும் கூட இது பெரிய டியூபராக இருக்கிறதுனால வந்துடும். சப்போஸ் சின்னதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அழுகி போயிடும். அதனால தான் டியூபர்ஸ் ரிசீவ் ஆயிடுச்சு அப்படின்னா உடனே நீங்கள் நட்டு வச்சுருங்க, தண்ணியில் போட்டு வைக்க வேண்டாம். மீதி எல்லாமே டியூபர்ஸ் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுலேருந்து டியூபர்ஸ் கட் பண்ணி எடுத்தாச்சு.
இது பாருங்கள், அந்த டேங்க்கில் தளைஞ்சு வந்திருந்தது இல்லைங்களா, அதுதான் அப்படியே நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் தேவையான பகுதியை மட்டும் நம்ம வச்சுட்டு மீதி அழுகி இருக்கிறத கட் பண்ணி எடுத்து தூக்கி போட்டுடலாம். இப்போ இதே நம்ம அந்த டேங்க்கில் நட்டு வச்சுக்கலாங்க. எப்போவுமே நம்ம நடுற மாதிரி தான் இந்த டியூபர்ஸ் தான் நம்ம டேங்க்கில் நட போகிறோம். பாருங்கள், இதில் ஒரு 3 பீஸ் வருது. அந்த 3 பீஸையும் நான் எப்படி நட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு ரவுண்டு நட்டிருக்கேன். நான் ஒரு ரவுண்டுன்னு சொல்கிறது இதுதான். இப்படி தான் நடணும். டப்லையாக இருந்தாலும் டேங்க்லையாக இருந்தாலும் ஒரு ரவுண்ட் நட்டு வச்சுருக்கேன். இதுக்கு மேலே வந்து நல்லா சேறு வச்சு நம்ம கவர் பண்ணி விட்டுறலாம். இல்லைன்னா டியூபர் வந்து மேலே மிதந்துட்டு வந்துடும். ஏன்னா இது எல்லாமே பெரிய பெரிய டியூபர், அதனால் நல்லா கவர் பண்ணி விட்டுறணும். கவர் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஊற்றி விட்டுக்கலாம். கிழங்கு எப்போவுமே மேலோட்டமாக மட்டும்தான் நடணும். நம்ம ரொம்ப ஆழமாக நட்டுறக்கூடாது. மேலே கொடுத்துருக்குற மண்ணில் மட்டும்தான் நம்ம நடணும். உரம் வரைக்கும் போகக்கூடாது டியூபர். இந்த தாமரை பாருங்கள், இது காவேரியோட பூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே சேம் மிக்ஸு தான் இந்த பேரலில் நான் கொடுத்துருக்கேன். அதோட தண்டு பகுதி பாருங்கள் எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக வந்திருக்குதுன்னு. டிஏபி என்பிகே கொடுத்தாலும் கூட இந்த அளவுக்கு நம்ம வந்து லோட்டஸ் கொண்டு வர முடியாது. அதனால் ஆர்கானிக்காக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். இது காவேரி. இதை நான் கண்டினியூவாக காமிச்சிட்டே தான் இருப்பேன், நீங்கள் பார்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி நிறச்சி விட்டாச்சு. நிறச்சி விட்டதுக்கப்புறம் அது அப்படியே தலைய ஆரம்பிச்சிச்சு. இது அடுத்த நாள் வந்து எடுத்தது. இதே தண்ணியை தான் இதில் ஊற்றிருக்கேன். மீன் எல்லாமே இதில் விட்டுருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் அசோலா நம்ம இதில் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். தாமரை செடி தழைஞ்சு வர வரைக்கும் நம்ம அசோலா வந்து விட்டுறலாம். இந்த டேங்க்கில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தாமரை செடி தழையும் போது அசோலா தானாகவே குறைஞ்சிக்கும். சப்போஸ் அதிகமாக இருந்தது அப்படின்னா மழை பெய்யும் போது வெளியில் போயிடும். ரொம்ப அதிகமாக இருந்தது, டைட்டாக பிடிச்சிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக நாம் அதை ரிமூவ் பண்ணி விடணும். 1000 இதழ் தாமரையை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் அதை பூக்க வைக்கணும். அது தானாக கண்டிப்பாக பூக்காது. கரெக்ட் டைமில் ரீபாட் பண்ணி கொடுத்தோம்னா கண்டிப்பாக பூக்கும். உங்கள்கிட்ட 1000 இதழ் தாமரை கிழங்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நல்லா உரம் கொடுத்து பெரிய தொட்டியில் கொடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பூக்கள் வரும். குளமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது பூத்துரும். டப்பில் வைக்கிறீங்க அப்படின்னா நல்லா கிழங்கு முத்துனதுக்கப்புறம் பெரிய கிழங்கா சூஸ் பண்ணி நீங்கள் நட்டு வைக்கலாம். இதே மாதிரி நிறைய உரம் கொடுத்து நடலாம். பேரல்லையும் அதே மாதிரி நிறைய உரம் கொடுத்து நட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பூக்கள் வரும். தாமரை கிழங்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.